csk vs Mumbai மேட்ச்ல CSK team 20 run வித்தியாசத்துல சிறப்பான வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண மும்பை டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆன CSK team அதிரடியா பேட்டிங் ஆனாங்க. ஃபர்ஸ்ட் கலையரான ரகானே 5 ரனுக்கும் ரச்சின் ரவீந்திரா 21 ரனுக்கும் அவுட் ஆயிட்டாங்க. அடுத்த கலையரான கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் சிவம் துபே பார்ட்னர்ஷிப் போட்டு CSK ஓட ஸ்கோரை எங்கேயோ தூக்கிட்டு போயிட்டாங்க. கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் 40 பால்ல 69 ரன் அடிச்சு ருத்ர தாண்டவம் ஆடிட்டாரு. நம்ம சிவம் துபேவும் 38 பால்ல 66 ரன் அடிச்சு சிறப்பா விளையாடினாரு. கடைசி 4 பால் கலையரான நம்ம தல தோனி 3 சிக்ஸ் அடிச்சு 20 ஓவர் முடிவுல 206 ரன் எடுத்திருந்தாங்க CSK team. 207 run டார்கெட்டா வச்சு கலைஞரான மும்பை இந்தியன்ஸ் டீமோட ரோஹித் சர்மா மற்றும் இஷான் கிஷன் சிறப்பா விளையாடினாங்க. ரோஹித் சர்மாவோட அதிரடி ஆட்டத்தால ஃபர்ஸ்ட் 10 ஓவர் முடிவுல மேட்ச் CSK கையை விட்டு போற மாதிரி தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம CSK bowler Pathirana உள்ள வந்து மேட்சையே மாத்தி விட்டுட்டாருங்க. சிறப்பா பவுலிங் போட்ட பத்திரானா 4 ஓவர்ல 4 விக்கெட் எடுத்து மும்பை இந்தியன்ஸை கதிகலங்க வச்சுட்டாருங்க. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஒரு செஞ்சுரி அடிக்க மும்பை இந்தியன்ஸ் டீம் 20 ஓவர் முடிவுல 186 ரன் மட்டுமே எடுத்திருந்தாங்க. CSK team 20 run வித்தியாசத்துல சிறப்பா வெற்றி அடைஞ்சிட்டாங்க. CSK ஓட இந்த சிறப்பான வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக்க போட்டு வச்சுங்க.